வணக்கம் சின்ன குட்டி என்று அறிந்த செய்தி ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறார். லண்டனில் 1950இல் தனது கணவர் பதிவு செய்த அறிவிப்பை கேட்க ஒரு பெண் தினமும் நிலகீழ் ரயில் நிலைய சென்று மேடையில் அமர்வதை வழக்கமாக கொள்ளுவார். மார்கரெட் மெக்கல்லம் தனது கணவர் ஆஸ்வால்ட் லாரன்ஸ் இறந்த பிறகு லண்டனின் மிகவும் பிரபலமான மைண்ட் the gap என்ற பதிவை கேட்க நிலக்கீழ் மேடையிலுள்ள இருக்கையில் அமர்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். 2003ஆம் ஆண்டில் மார்கரெட்டின் இதயத்தில் ஒரு பெரிய வெற்றிடத்தை விட்டுவிட்டு ஓஸ்வால்ட் இறந்தார். எனவே மார்கரெட் தனது இருப்பை மிக நெருக்கமாக உணர ஒரு வழியை கண்டுபிடித்தார். அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இந்த குரல் மின்னணு பதிவு மூலம் மாற்றப்பட்டது. மன உளைச்சலில் இருந்த மார்கரெட் லண்டன் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்திடம் இருந்து இந்த கேசட் டேப்பை கேட்டார். நகரம் வரலாற்றை அறிந்த பிறகு நிறுவனம் மார்கரெட் வசிக்கும் இடத்துக்கு அருகில் உள்ள நிறுத்தத்தில், நார்தர்ன் லைனின் எம்பார்க்மெண்ட் நிறுத்தத்தில், இன்று அனைத்து பயணிகளும் ஓஸ்வால்ட் லாரன்ஸின் குரலை கேட்கவும் நித்திய காதல் உண்மையில் இருப்பதாக நினைக்கவும் அறிவிப்புகளை மீட்டெடுக்க முடிவு செய்தது. அதிகாரிகளின் அற்புதமான செயல். இது போன்ற செய்திகளை அறிய இந்த யூருயும் சனலுடன் இணைந்து கொள்ளவும். மீண்டும் ஒரு இப்படி செய்தியுடன் வரும் வரை விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி.